அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். எல்லாருக்கும் ஹாப்பி நவராத்திரி ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம நவராத்திரி day ஃபோருக்கு மொச்சக்கொட்டையை வச்சு கார சுண்டல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி டூ ஹண்ட்ரட் கிராம் மொச்சக்கொட்டையை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு எயிட் ஹவர்ஸ் கிட்ட ஊற வச்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை உப்பு மஞ்சள் பொடி ரெண்டும் போட்டு நம்ம பாயில் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். மேஷ் பண்ணி பார்த்திங்கன்னா நல்லா மசிஞ்சு வரணும். அந்தளவுக்கு பாயில் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி எல்லாத்தையும் வடிய விட்டு ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுப்போம். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துடலாம். பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இதோட கூடவே ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். இஞ்சி துருவல். நான் இன்றைக்கி சின்ன பச்சை மிளகால ஒரு பச்சை மிளகா போடுறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே தாளிச்சு ரெடியானதும் நம்ம தண்ணியெல்லாம் இல்லாமல் ஃபில்டர் பண்ணி வச்சுருந்த மொச்சையை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட டே ஃபோருக்கான மொச்சக்கொட்டை சுண்டல் ரெ ரெடி ஆயாச்சு. டே ஒன்லேருந்தே நம்ம சேனலில் சுண்டல் ரெசிபி போடுறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ப்ளேலிஸ்ட் போய் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.